Welcome to Hema Thanigai channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக கேசரி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகின பிறகு அந்த பாத்திரத்துலேயே முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு அதை அந்த முந்திரி திராட்சையெல்லாம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஹாஃப் கேஜி ரவையை வச்சு கேசரி செய்ய போகிறோம். அதனால் இந்த ரவையை ஹாஃப் கேஜி எடுத்து நல்லா பாத்திரத்து அந்த பாத்திரத்துலேயே அந்த நெய் போட்ட அந்த பாத்திரத்துலேயே அந்த நெய் இருக்கும் இல்லையா, அதுலேயே அந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த ரவையை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்துலேயே ரெண்டு செம்பு அளவுக்கு நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அரை கிலோ ரவைக்கு இந்த மாதிரி ரெண்டு செம்பு அளவு தண்ணி வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா சுட்ட பிறகு அதில் கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூட போட்டுக்கலாம். லைட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வரும். அப்புறம் நம்ம அந்த வறுத்து வச்சுருந்த அந்த ரவையை அந்த தண்ணி கொதித்த பிறகு அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் நல்லா கை விடாமல் கிளறணும், ஏன்னா கட்டி பட்டுரும். அதனால் கட்டி விழாத அளவுக்கு நல்லா கை விடாமல் கிளறணும்.
இப்படி தண்ணி எல்லாமே நல்லா வற்றின பிறகு நம்ம இந்த கேசரியில் இப்போது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இந்த மாதிரி இந்த கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறோம். அரை கிலோ ரவைக்கு தேவையான சுகர். உங்களுக்கு நாங்கள் அந்த கப்பில் ரெண்டு கப் அளவு ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் சுகர் லெவலை பொறுத்து உங்களுக்கு கம்மியாகவோ கூடயோ கூடவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா கைவிடாது கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஏலக்காவை பிடிச்சி வச்சுருந்தோம், அதை போட்டாச்சு. நல்லா கைவிடாது கிளறணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி திராட்சையை அது கூட ஆட் பண்ணியாச்சு. ஒரு இது பார்த்திங்களா, ஒரு கப் ஆயில் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் மூணு ஸ்பூன் நெய் அதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய்யிலே கூட அதை செய்யலாம். இப்போ நமக்கு நம்மளோட கேசரி அழகாக ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் கேசரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.